ஹலோ எவ்ரிஒன், இந்த வீடியோவில் gratitude அப்படிங்கிற நன்றி உணர்வை பற்றி பார்க்கலாம். நமக்கு வர ஒவ்வொரு எண்ணங்கள், ஒவ்வொரு எமோஷன்ஸ்க்கும் ஒரு எனர்ஜி இருக்குது, ஒரு வைப்ரேஷன்ஸ் இருக்குது. Gratitude அப்படிங்கிற ஒரு ஸ்டேட் ஆஃப் மைண்ட், அந்த எமோஷன் இருக்கிறதுலையே ரொம்ப ஹையர் வைப்ரேஷனல் ஸ்டேட்டில் இருக்குன்னு சொல்கிறாங்க. நம்மளோட எண்ணங்களுக்கு ஏற்ற மாதிரி எந்த மாதிரி வைப்ரேஷன்ஸை நம்ம வெளிப்படுத்திகிட்டு இருக்கோமோ அதுக்கேற்ற மாதிரி சூழ்நிலையை தான் நம்ம அட்ராக்ட் பண்ணிகிட்ருக்கோம் அப்படிங்கிறது தான் லா ஆஃப் அட்ராக்ஷனோட கான்செப்ட். நன்றி உணர்வை நீங்கள் வெளிப்படுத்துகிறப்போ நீங்கள் ஹையர் வைப்ரேஷனல் ஸ்டேட்டில் இருப்பீங்க. நம்ம ஹையர் வைப்ரேஷனல் ஸ்டேட்டில் இருக்கிறப்போ நம்ம மைண்ட் ரொம்ப காமாக இருக்கும், ரொம்ப கிளியராக இருக்கும். நம்மளால் கரெக்டான டிசிஷன்ஸை எடுக்க முடியும். Gratitude அப்படிங்கிறது சைக்காலஜிக்கலாக நம்ம மைண்டை பாசிட்டிவான சைடுக்கு ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு ட்ரெயின் பண்ணுறது. லைஃப்பில் கம்ப்ளைண்ட் பண்ணிவிட்டு எப்போயுமே குறைகளை மட்டுமே பார்த்துட்ருக்க நம்ம மனசுக்கு பாசிட்டிவான சைட்ஸையும் பார்க்குறதுக்கு நம்ம ட்ரெயின் பண்ண முடியும். Gratitude ப்ராக்டிஸ் பண்ண பண்ண நம்ம ரொம்ப பாசிட்டிவாக இருக்க ஆரம்பிப்போம். ஸோ பாசிட்டிவான சைடை நம்ம அதிகமாக பார்க்க ஆரம்பிக்கிறப்போ நம்மளோட ஃபோக்கஸ் பாசிட்டிவிட்டிக்கு மாற ஆரம்பிக்கும். நம்ம ஹையர் வைப்ரேஷன்ஸை வெளிப்படுத்த ஆரம்பிக்கிறப்போ நம்மளோட சூழ்நிலைகளும் பாசிட்டிவாக மாற ஆரம்பிக்கும். பாசிட்டிவாக இருக்கிறதுனால நம்மளை சுற்றி பாசிட்டிவான விஷயங்கள், பாசிட்டிவான சூழ்நிலைகள் உருவாகும் அப்படிங்கிற எக்ஸ்பெக்டேஷன்ஸை தாண்டி நமக்குள்ள ஒரு பீஸ் ஆஃப் மைண்ட் கண்டிப்பாக உருவாகும். நம்மளை சுற்றி எந்த மாதிரி சூழ்நிலை இருந்தாலும் எப்போவுமே பாசிட்டிவான மனநிலையில் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். அதே மாதிரி நமக்குள்ளே இருக்க இன்னர் பீஸ் எப்போவுமே தொலைஞ்சு போகாமல் பார்த்துக்கணும். நமக்குள்ளே இருக்க அமைதி எப்போவுமே நம்ம நிலைநிறுத்தணும். இந்த மாதிரி இருக்கிறப்போ நமக்குள்ளே தான் ஃபஸ்ட்டு எல்லா சேஞ்சஸும் நடக்க ஆரம்பிக்கும். நம்மளோட ஹெல்த்து, நம்மளோட மென்டல் ஸ்டேட் எல்லாம் ரொம்ப பாசிட்டிவாக இருக்க ஆரம்பிக்கும். ரொம்ப நீங்கள் ஹெல்த்தியாக ஃபீல் பண்ண ஆரம்பிப்பீங்க. உங்களை சுற்றி இருக்க சூழ்நிலை மாறுதோ இல்லையோ, ஃபஸ்ட்டு உங்களுக்குள்ளே தான் நீங்கள் அமைதியை உருவாக்கணும். Doctor Joe Dispenza neural science ரிலேட்டடாக நிறையா ரிசர்ச் பண்ணியிருக்காருன்னு நம்ம முன்னாடி வீடியோஸில் பார்த்துருக்கோம். நன்றி உணர்வை நம்ம மொத உணரணும் அப்படின்னா நம்ம பிறருக்கு மொத கொடுத்து பழகணும். ஜோ டிஸ்பென்சாவோட ரிசர்ச்சில் நன்றி உணர்வை வெளிப்படுத்த ஆரம்பிக்கிறப்போ நம்ம உடம்புல என்ன மாதிரி மாற்றங்களை ஏற்படுத்துது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி சொல்லியிருக்காரு. ஒரு நாளைக்கு நீங்கள் ஒரு மூணு வேளை நன்றி உணர்வை வெளிப்படுத்துறதுக்காக ஒரு இடத்துல அமைதியாக உட்காந்து பதினஞ்சு நிமிஷம் நன்றி உணர்வை நீங்கள் வெளிப்படுத்துறீங்க. இப்படி நீங்கள் மூணு நாள் இல்லை நாலு நாள் நீங்கள் தொடர்ந்து செஞ்சாலே உங்கள் உடம்புல நிறைய மாற்றங்கள் ஏற்படுது அப்படின்னு ஜோ டிஸ்பென்சா சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி ஃபோர் டேஸ் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறப்போ உங்கள் பாடியில் fifty percent of immunoglobulin A அப்படிங்கிற கெமிக்கல் சுரக்குது. இது ஃப்ளூ ஷாட்டுக்கு போடப்படுற ஒரு இம்யூனிட்டி பூஸ்டர் வேக்சினேஷன். வெறும் கிராட்டிடியூடை வெளிப்படுத்துறதுனால உங்கள் உடம்புல இந்த அளவு இம்யூனிட்டி பூஸ்டர்ஸ் உருவாகுது.
ஸோ நம்மளோட எமோஷன்ஸ் நம்ம உடம்புல எந்த மாதிரி இம்பேக்ட்ஸ்லாம் க்ரியேட் பண்ணுதுன்னு இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஸோ காலையில் எந்திரிச்சோனே நன்றி உணர்வை வெளிப்படுத்துங்க. அதே மாதிரி நைட் தூங்க போகிறதுக்கு முன்னாடியும் உங்கள் டே பீஸ்ஃபுல்லாக போயிருக்கு அப்படிங்கிறதுக்காக நன்றி உணர்வை வெளிப்படுத்துங்க. லைஃப்பில் ரொம்ப டிப்ரெஸ்டான ஸ்டேட்டில் நீங்கள் இருந்தாலும், உங்கள் லைஃப்பில் ரொம்ப பிரச்சனைகளை நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருந்தாலும் கண்டிப்பாக உங்கள் லைஃப்லேயும் சின்ன சின்ன நல்ல விஷயங்கள் நடந்திருக்கும். அந்த மாதிரி உங்கள் லைஃப்பில் இதுவரை நடந்த நல்ல விஷயங்களை எழுதி பாருங்கள். உங்கள் மைண்ட் பாசிட்டிவாக மாற ஆரம்பிக்கும். Gratitude ஜேர்னலிங்கும் நீங்கள் எழுதலாம். நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி இன்றைக்கி டே எப்படி போச்சு அப்படிங்கிறத, இன்றைக்கி டேயில் நடந்த நல்ல விஷயங்களை அதில் எழுதலாம். இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து பண்ணிகிட்டே வரப்போ கண்டிப்பாக உங்களோட negative state of mind positive state of மைண்டுக்கு ஷிஃப்ட் ஆகும்.
உங்களை சுற்றி பாசிட்டிவான விஷயங்களை மட்டுமே உருவாக்கணும், நல்ல விஷயங்கள் மட்டுமே நடக்கணும் அப்படிங்கிற எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எல்லாம் விட்டுட்டு உங்களுக்கு உள்ள பாசிட்டிவிட்டியை கொண்டு வரணும். நீங்கள் பாசிட்டிவாக மாற ஆரம்பிக்கணும். உங்களுக்குள்ள ஒரு இன்னர் பீஸ், ஒரு அமைதியான சூழ்நிலையை உருவாக்கணும் அப்படிங்கிறதுல ஃபோக்கஸ் பண்ணி இந்த gratitude practice செய்ய ஆரம்பிங்க. ஸோ gratitude நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிக்கிறப்போ உங்களுக்குள்ள நெகட்டிவான எண்ணங்கள் இல்லை நெகட்டிவான எமோஷன்ஸ் உருவாகிட்டு இருந்தாலும் சில நேரங்கள் கழித்து உங்களால் பாசிட்டிவாக மறுபடியும் யோசிக்க முடியும். பாசிட்டிவிட்டியை உங்களுக்குள்ளே கொண்டு வர முடியும். சில நாட்கள் நீங்கள் நெகட்டிவாக இருந்தாலும் திரும்பவும் உங்கள் மனசு பாசிட்டிவிட்டியை உங்களுக்குள்ளே கொண்டு வர ஆரம்பிக்கும். உங்களுக்கு நடந்த நல்ல விஷயங்களை நினைவுபடுத்த ஆரம்பிக்கும். கொஞ்சம் நாட்கள் மட்டும் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு இல்லை கொஞ்சம் வாரங்கள் மட்டும் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அது நீங்கள் விட்டுட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்டில் இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் தான் ரீப்ரோக்ராம் ஆகிட்டு இருக்கும். ஸோ எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்கள் கொஞ்ச நாள் கேப் விட்டாலும் திரும்பவும் செய்ய ஆரம்பிக்கணும். அப்போ தான் அந்த ப்ராக்டிஸ் கன்சிஸ்டண்ட்டாக மாற ஆரம்பிக்கும். ஸோ திரும்ப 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 நீங்கள் பண்ண ஆரம்பிக்கிறப்போ சப்கான்ஷியஸ் மைண்ட் அதுக்கு பழக்கமாயிடும்.
கொஞ்ச நாள் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு என்னை சுற்றி இருக்க சூழ்நிலை மாறலை அப்படின்னு நினச்சி நீங்கள் சோர்ந்து போயிட்டீங்கன்னா நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். உங்களை சுற்றி இருக்க மாற்றத்து மேலே நீங்கள் எக்ஸ்பெக்டேஷன்ஸை வைக்காதீங்க. உங்களுக்குள்ளே இருக்க இன்னர் பீஸ், அந்த பாசிட்டிவிட்டியை கொண்டு வர்றதில் மட்டுமே ஃபோக்கஸ் வைங்க. ஒரு சாண்ட் கிளாக் மாதிரி தான் உங்கள் மனசில் கொஞ்சம் கொஞ்சமாக தான் நீங்கள் ஒரு விதையை போட்டுகிட்டே இருக்கீங்க. அது முழுசாக விழுந்து மரமாகிறது, முழுமையடைகிறது அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ப்ராக்டிஸ் நீங்கள் கொடுத்து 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 அது ஃபில் ஆகிறதுல தான் இருக்குது. உங்களுக்குள்ள முழுமையான அந்த விஷயம் நிறையிறப்போ, அந்த பாசிட்டிவிட்டி உங்களுக்குள்ள முழுமையாக நிறையிறப்போ உங்களை சுற்றி இருக்க சூழ்நிலையும் மாற ஆரம்பிக்கும். நீங்கள் உங்களுக்கு சுற்றி இருக்க வெளிப்படுத்துகிற வைப்ரேஷன்ஸும் மாற ஆரம்பிக்கும். உங்களை சுற்றி நெகட்டிவான சூழ்நிலையாக இருக்கலாம், இல்லை பாசிட்டிவான சூழ்நிலையாக இருக்கலாம். ஆனால் நீங்கள் வாழ்க்கையை பார்க்குற விதமே மாறி போயிருக்கும்.
எல்லாத்தையுமே நீங்கள் பாசிட்டிவான மனநிலையில் இருந்து பார்க்க ஆரம்பிப்பீங்க. ஸோ மாற்றங்கள் உங்களுக்குள்ளே இருந்து தொடங்கட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் என்னோடய வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தோணுச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க என்னோடய சேனலுக்கு. Thank you everyone. Bye bye.